என்னடா இவ்வளோ பெரிய பார்சல் கொண்டு வந்து இறக்குறேன்னு பார்க்குறீங்களா? இது வரைக்கும் தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எல்லாம் இரநூறு எம்எல், ஐநூறு எம்எல், ஒரு லிட்டர் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் உன்னி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு அஞ்சு லிட்டர் டெலிவரி பண்ண போகிறேங்க. அஞ்சு லிட்டர்லாம் டெலிவரி பண்ண போகிற எந்த ஆஃபரும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் இல்லாமல் ஒரு வேளை நீங்கள் அஞ்சு லிட்டர் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா நாங்கள் மொத்தமாக நூறுரூவா டிஸ்கவுண்ட் தரோங்க அஞ்சு லிட்டருக்கு சேர்த்து. ஸோ அப்போ ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டர் கடலெண்ணெயோட விலை முந்நூற்றி இருபது ரூபாய்னா முந்நூறுரூவாய்க்கு உங்களுக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணுறோம். ஏன்னா முந்நூறுரூவாய்ங்கிறது எனக்கு கடலெண்ணெய் இச்சா தெரியுது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஒருவேளை உங்கள் இப்போ வீட்டு பக்கத்தால் எம்எஸ்எஸ்ஓ ஏஎன் சர்வீஸோ இருக்குது, நான் போய் வாங்கிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எழுபது ரூபா ஆர் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு அந்த சர்வீஸுக்கே அனுப்பிச்சி வைக்கிறோம். ஒருவேளை வர்ற வழியிலே ஆயில் பாட்டில் உடஞ்சிச்சுன்னா யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அதுக்கான முழு பொறுப்பை நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்த ஆஃபர் வந்து தேங்காய் எண்ணெய்க்கும் பொருந்து நூறுரூவா டிஸ்கவுண்ட்டு, இல்லைன்னா நூற்றி இருபது நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் தரோம். மறக்காமல் ஆர்டர் பண்ணி பாருங்கள். நம்மளோட சுத்தமான எண்ணெயை உங்கள் வீட்லேயும் பயன்படுத்தி பாருங்கள்.